எனக்கு யாரு முகத்துல முழிச்சேனே தெரியல. ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன், ஜாலி. இன்னைக்கு நாள் ரொம்பவே அழகா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு எதுவும் தப்பா நடக்காது.
ஓ ஓ ஓ
நீ ஒரு வித்தியாசமான பறவையா இருக்கியே.
ஆமா, நீ யாரு? ஓ ஓ,
என்னோட பேரு ராம்போ. நீ யாரு? அப்புறம் நீ அந்த மேல இருந்து வந்தியா?
நான் தான் பூபு. நான் எங்கிருந்து வந்தேன்னா எனக்கு ஒண்ணுமே ஞாபகம் இல்ல. ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ ஆ, ஞாபகம் வந்துடும். ஆனா நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பண்றதுக்கு தான் வந்தேன். என்னமோ பண்ண வந்தேனே, என்னாச்சு எனக்கு? அச்சச்சோ, எனக்கு எல்லாமே மறந்து போச்சு. என்ன பண்றது, போச்சு, எனக்கு ஒண்ணுமே ஞாபகம் இல்ல.
அச்சச்சோ, நீ பாவம். நீ தனியா என்ன பண்ணுவ? நான் உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்.
வீட்டுக்கா? ஆ, ஆமா, அதேதான், நான் வீட்டுக்கு போகணும். ஆனா என் வீடு எங்க இருக்கு அது எனக்கு தெரியலையே.
கமான், உன்னால முடியும்.
எந்த பக்கம்? இல்ல, இந்த பக்கம்.
ஹே, எங்க போறேன்னு புரியுதா?
இந்த வழியா தான் இருக்கும், சீக்கிரம் வா.
நீ தப்பு தப்பான வழியில போயிட்டு இருக்க. இரு, நானும் வரேன். இதுதான் சரியான வழின்னு தெரியுமா?
இல்ல, கண்டுபிடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன், வா.
ஏய், யாரது? இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ஓ, இவனோட வீடை கண்டுபிடிக்க உதவி செய்யற.
ஹாய், எப்படி இருக்க மிஸ்டர் ஹர்பர்ட்? நீ இங்க தானே இருக்க, என்ன பாத்திருக்கியா? என் வீடு எங்கன்னு தெரியுமா?
என்ன உன் வீடு எங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? என் வீடு மண்ணுக்கடியில் இருக்கனால உள்ள இருக்கிறது மட்டும்தான் எனக்கு தெரியும்.
என்ன? ஆ ஆ ஆ ஆ ஆ
வெளியே வா. ஊஹூ, இது ஒண்ணும் உன் வீடு இல்ல. வெளியே வா. நீ வேற ஒருத்தர் வீட்டுக்கு போக கூடாது. இது உன் வீடு இல்ல, அத மறந்துடாத. பேர்ட்ஸ் எல்லாம் மரத்துல தானே வாழும். உனக்கு அந்த மரமாவது ஞாபகம் இருக்கா?
மண்டை குழம்புது, அது எப்படி இருக்குன்னே தெரியல. அது இங்கதான் எங்கேயோ இருக்குன்னு நினைக்கிறேன்.
நாங்க வந்துட்டோம்.
நம்ம குரங்கு ராஜா இப்ப உங்களுக்காகவே வந்திருக்காரே.
இது என்னதுன்னே தெரியலையே.
டீக்கி, உன்னால என்ன தொல்லை பண்ணாம இருக்கவே முடியாதா?
எவனா அது? நீயா? ஒரு ராஜாவா என்ன வேலை பார்க்க விடு.
ஆமா பாஸ், சரியா சொன்னீங்க.
நான் எங்க இருக்கேன்? நான் எங்க இருக்கேன்? நான் எங்க இருக்கேன்?
அவன் மொத்தமாவே மறந்துட்டான்.
நான் எங்க இருக்கேன்? நான் எங்க இருக்கேன்?
நிஜமாவா சொல்ற? நீ யாருன்னு எனக்கு தெரியும். நீ ஒரு மரங்கொத்தி தானே? எப்ப பாரு மரத்துல ஓட்ட போட்டுக்கிட்டே இருக்கிறது தானே உன் வேலை.
நான் ஒரு மரங்கொத்தியா?
அதேதான்.
இல்ல நிறுத்து, அவனை நம்பாத.
நாங்க கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. பாய்.
உன்னை விட மாட்டேன்.
ஆ ஆ
நீ ஒண்ணு மரங்கொத்தி இல்ல.
ஆ, நான் ஒரு மரக்குத்தி. நானே தான்.
நிறுத்து, நிறுத்து.
நான் ஒரு மரக்குத்தி. ஆ ஆ ஆ. ஹே ப்ரோ, என்னாச்சு உனக்கு?
என்ன ஒண்ணும் பண்ணாத, என் கிட்ட வராத.
என்னாச்சு உனக்கு? நம்ம வீட்டை தேடி போலாம்.
உனக்கு மண்டை குழம்புதான் இல்லையே, எனக்கு குழம்புது.
வா, இன்னும் நம்ம போகணும். இந்த மலைக்கு மேலதான் என் வீடு இருக்குன்னு தெரியும்.
ஓகே.
வா, நாம ரொம்ப மேல வந்துட்டோம்ல. ஆஹா,
ரொம்ப சூடா இருக்கு.
ரொம்ப சூடா இருக்கே. என்னமோ வித்தியாசமா இருக்கு. ஒரு நிமிஷம், இது தப்பான வழி. எனக்கு இப்ப ஞாபகம் வந்துருச்சு. நாம தப்பான வழியில ஏறி வந்துட்டோம்.
என்ன? என்னால இதுக்கு மேல நகர முடியாது பாடி, நீயே தனியா போ.
வாவ், இப்படி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். என் வீட்டுக்கு போகணும்னு எவ்வளவு சீக்கிரமா கீழே போறா பாரு. ஏதோ வந்து நான் கூட்டிட்டு போறேன். ஹே ராம்போ, எனக்காக தானே நீ ஃபாஸ்டா வந்த?
என்ன உளறிட்டு இருக்க? அது வந்து ஐயோ ரொம்ப ஹைட்டா இருக்கு, எனக்கு பயமா இருக்கு.
நீ தானே என்ன பத்திரமா வீட்டுக்கு கொண்டு போய் விடுறேன்னு ப்ராமிஸ் பண்ண.
ஓகே.
அவ்வளவு மோசமா ஒண்ணும் இல்ல. பயப்படாத, கீழே மட்டும் பார்த்துடாத. இன்னும் கொஞ்சம் தூரம் தான், கொஞ்சம் தூரம் தான்.
பேம்பு, சீக்கிரமா வா, நம்ம போகணும்.
ஆனா ரொம்ப ஹைட்டா இருக்கு.
என்ன விளையாடுறியா? நான் மோட்டிவேட் பண்றேன். ஆஹா, ஆ
காப்பாத்துங்க! கீழே பார்க்கவே பயமா இருக்கு.
உனக்கு ஒன்றும் ஆகலையே. இது கூட நல்ல ஐடியா தான்.
உனக்கு விளையாட்டு இருக்கா? கொஞ்சம் விட்டா நான் காலி.
வாய்ப்பே இல்ல. இந்த கயிறு பாரு எவ்வளவு திக்கா இருக்கு பாரு.
என்ன காப்பாத்துங்க! இது என் வாழ்க்கையோட ரொம்ப மோசமான நாள். மழை ரொம்ப அதிகமா பெய்யுது.
ஏய் வா, நம்ம அந்த மரத்துக்கு கீழே போய் ஒளிஞ்சுக்கலாம்.
ஓகே.
இப்பதான் நிம்மதியா இருக்கு. ஓ, என்ன இடம் இது? உனக்கு என்ன தோணுது?
இந்த இடம் பார்க்க ரொம்ப அழகா இருக்கு.
ஆமா இல்ல? ஓ ஓ, எனக்கு இந்த ஊஞ்சல் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆஹா, ஓ ஓ, பசிக்குதே. ஆம் ஞாம் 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 ஆம் ஞாம் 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 ஞாம். அது எப்படி உனக்கு கொடுக்காம நான் சாப்பிடுவேன்? சாப்பிடு. ஆ ஆ ஆ, என்ஜாய்.
என்னமோ சரியில்லை.
என்ன?
இங்க இதெல்லாம் இருக்குன்னு உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு தெரியுமே. ஆ, அதானே இங்க இருக்குன்னு எனக்கு எப்படி தெரிஞ்சது? ஆ ஆ ஆ, ஏன்னா இதுதான் என் வீடு.
வீடா?
ஆமா, இதுதான் என் வீடு. நான் என் வீட்டுக்கு வந்துட்டேன். ஜாலி.
ரொம்ப சந்தோஷம். கடைசியா நாம ஜெயிச்சிட்டோம்.
ஆமா, நாம ஜெயிச்சிட்டோம்.
நான் இப்போ ஃப்ரீ ஆயிட்டேன்.
கடைசியா நானும் என் வீட்டுக்கு போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. நான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன். இன்னைக்கு நாள் ரொம்பவே நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். நல்ல வேளை ஒண்ணும் இல்ல. கொஞ்ச நேரத்துல
ஹாய், ஏ கரடி, என் வீடு உனக்கு தெரியுமா? தயவு செஞ்சு எனக்கு உதவி பண்ணு. எனக்கு யாரையும் தெரியாது.
ஆள விடு.
பள்ளம் நல்லா இருக்குடா. இன்னும் ஒரு விஷயம் தான் இருக்கு. வேலை முடிஞ்சுது. நான் இதை ரொம்ப நல்லாவே பண்ணிருக்கேன்ல. இன்னைக்கு உங்களுக்கு இருக்குடா. நீங்க தப்பிக்கிறதுக்கு இந்த வாட்டி வாய்ப்பே இல்லடா.
இங்க சாப்பாடே இல்ல.
எல்லாம் உன்னால தாண்டா வந்தது. முதல்ல நீ வாயை மூடு.
டே அண்ணா, நம்ம வெளியில போய் சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வரலாம்.
அதுக்கு வாய்ப்பே இல்லை. நீ தனியா போ.
காம்படிஷன் வேணா வச்சுக்கலாமா?
ஒன்னும் தேவையில்லை, ஒழுங்கா ஓடி போயிடு. டைம் வேஸ்ட் பண்ணாத தம்பி, கிளம்பு. முதல்ல வெளியே போடா.
டே அண்ணா,
உன்னை போன்னு சொன்ன.
ஓ, நீ அங்கதான் இருக்கியா? இது கொஞ்சம் கூட இனிப்பா இல்ல. இத ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய ஆப்பிள்ஸ் கிடைச்சிருக்கு. என்னது இது? இதெல்லாம் டிராப்ஸா? இந்த டிராப்ஸ் எல்லாம் யார் இங்க வச்சது? நான் முதல்ல இங்க போயாகணும்.
யார் இதை பண்ணது? என்ன விட்டுருங்க, நான் எதுவும் பண்ணல, என்ன விட்டுருங்க. யாராவது என்ன காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. இந்த சின்ன வயசுல இப்படி மாட்டி பண்ணி எதிர்பார்க்கல. நான் சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கு.
ஏய்
ஒண்ணு பண்ணிடாதீங்க.
ஏய் ராம்போ, நான் தான் உன்னை காப்பாத்த தான் வந்திருக்கேன், பயப்படாத.
ஒரு நீ தான் இதுல என்ன புடிச்சு வச்சிருக்கியா?
என்ன உளறிட்டு இருக்க? நான் உன்னை பிடிச்சு வைப்பேனா? உன்னை காப்பாத்துறதுக்காக வந்திருக்கேன்.
இத முதலே சொல்லியிருக்கலாம்ல. அப்ப என்ன சீக்கிரமா காப்பாத்து, என்னால ரொம்ப நேரம் இங்க இருக்க முடியல.
எதுக்கும் கவலைப்படாத, நான் உன்னை காப்பாத்தி கூட்டிட்டு போயிடுவேன். தைரியமா இரு.
வலிக்குமா?
ரொம்ப வலிக்குதா ராம்போ?
இல்ல, வலிக்கவே இல்ல. உன்னை என்ன சொல்றதுன்னே தெரியல.
இதுக்கு தான் ட்ராப் எல்லாம் வச்சிருக்கான் போல.
நிஜமாவா?
நான் என்னோட நாலு கண்ணால பார்த்தேன் தெரியுமா? இந்த மொத்த காடுமே ஆபத்தா தான் இருக்கு. இந்த காடை சுத்தி ட்ராப் பண்ணிருக்காங்க. நான் போய் வேற யாராவது இருந்தாங்கன்னா காப்பாத்தி கூட்டிட்டு வரேன்.
ஓ அப்படியா, நல்லா மாட்டிக்கிட்டோம். எனக்கு லாகர் விக்க பிடிக்கவே இல்லை. அச்சோ, நான் திரும்பவும் மாட்டிக்கிட்டேன். காப்பாத்துங்க, யாராச்சும் என்ன காப்பாத்துங்க.
குழந்தை மாதிரி அலறத கொஞ்சம் நீ நிறுத்துறியா? இந்நேரம் அந்த வேட்டைக்காரனுக்கே நீ கத்துறதை கேட்டிருக்கோம்.
மங்கி,
ஒழுங்கா மரியாதையா பேச.
ஓ,
வேண்டாம் வேண்டாம், ப்ளீஸ் என்னை காப்பாத்துங்க. என்னை எப்படியாவது மேலே ஏத்தி விடுங்க.
உன்னை நான் காப்பாத்துறேன், ஆனா நீ என்னோட சில கண்டிஷன்ஸுக்கு ஒத்துக்கணும்.
கண்டிஷனா? என்னது அது?
நீ என்னோட அடிமையாவே எப்பவும் இருக்கணும். என்ன சொல்ற? உன் கிட்னியை வச்சு நீ நல்லா யோசிச்சே சொல்லலாம்.
ஆமா, நீ இதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
ஓகே.
சரியான முடிவு. உனக்கு கிட்னி இருக்கு. சரி, ஒரு அழகான ராஜாவா நான் உன்னை இப்ப காப்பாத்துறேன். பொடியா போய் வேலையை பார்.
ஓகே பாஸ்.
எங்க விட்டுட்டு போறீங்க? திரும்ப வாங்க, என்னை காப்பாத்துங்க.
ஓ, நான் தாண்டா ராஜா.
சரி, இதை பிடிச்சிட்டு அப்படியே மேலே ஏறி வா.
ஓகே.
ஏய், அட, நம்மளோட புது வேலைக்காரனுக்கு இவ்வளோ ஸ்ட்ரென்த்தா?
ஆமா பாஸ்.
ஓ, என்னமோ தப்பா இருக்கே. ஏய், உன்னை மேலதான் ஏற சொன்னேன், மரத்தை பிடிச்சே கீழே இழுக்க சொல்லல.
அச்சச்சோ, என்ன நடக்குது?
ஓ இதெல்லாம் உன்னாலதான்.
ஆமா, உன்னாலதான்.
என்னாச்சு?
இதோ நான் வந்துட்டேன்டா. இப்ப எப்படி உடைக்கிறேன்னு மட்டும் பாரு. நீ என்ன ரொம்ப கடுப்பேத்துற. அது கண்டிப்பா அந்த வேட்டைக்காரனாதான் இருக்கும். வேணாம், எங்களை எதுவும் பண்ணிடாத, எங்களை விட்டு.
என்ன விட்டுடு, வேண்டாம், என்ன விட்டுடு. ஏய், அங்க பாருங்க, அது ஓஹோ, அது ஒண்ணும் லாகர் விக்கு இல்ல.
ஆமா ஆமா, இது எனக்கு முன்னாடியே தெரியும்.
ஊஹு ஊஹு, இங்க பாரு, இங்க பாரு. ஊஹு
ஓ
ஊஹு, நல்ல வேளை நாங்க கூப்பிட்டது உனக்கு கேட்டுச்சு. எங்களை வெளியில எடு.
ஏய் பிரேயர், இங்க என்ன நடந்துட்டு இருக்கு?
அடடா, நான் டப்ளூ.
ஓ, நீயா? தெரியாம மாத்தி சொல்லிட்டேன்.
பரவாயில்ல, லாகர் விக்கு எங்களை ட்ராப் பண்ணி இதுல போட்டுட்டோம். நீ தான் காப்பாத்தணும்.
எப்படியாவது எங்களை காப்பாத்திரு. நான் உனக்கு வேணுங்கிறது எல்லாத்தையும் கண்டிப்பா தரேன்.
ஆனா என்னால எப்படி உங்களை காப்பாத்த முடியும்?
ஓ, நீ என்னோட வீட்டுக்கு போய் எங்க அண்ணனை கூட்டிட்டு வா. நீ அவனை கூப்பிட்டா போதும், சீக்கிரம் போயிட்டு வா. ஊஹூ,
ஓகே, நீ ஒண்ணும் கவலைப்படாத ராம்போ. பிரேயர் எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சு ராம்போ டிராப்ல மாட்டிக்கிட்டான்னு சொல்லணும்.
சீக்கிரமா போயிட்டு வா.
பிரேயர் எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சு ராம்போ டிராப்ல மாட்டிக்கிட்டான்னு சொல்லணும்.
நம்மளை எப்படி காப்பாத்தணும்னு அண்ணனுக்கு நல்லா தெரியும்.
பிரேயரை கண்டுபிடிச்சு ராம்போ மாட்டிக்கிட்டான்னு சொல்லணும். பிரேயரை கண்டுபிடிச்சு ராம்போ மாட்டிக்கிட்டான்னு சொல்லணும்.
என்ன?
பிரேயரை கண்டுபிடிச்சு ராம்போ மாட்டிக்கிட்டான்னு சொல்லணும். ஹண்டர் விக் டிராப்ல ராம்போ மாட்டிக்கிட்டான்.
என்னாச்சு?
ஹண்டர் விக் டிராப்ல. சரி, நீ யாரு?
என்ன தெரியலையா? நான் தான் டப்ளூ. அப்புறம் நீ
நான் தான் ஊஹூ. ஹே, எனக்கு எல்லாம் ஞாபகம் வந்துருச்சு. ராம்போ, சிக்கி, பாபு அவங்க எல்லாம் டிராப்ல மாட்டிக்கிட்டாங்க. இதுக்கு காரணம் பிரேயர் தான். ஹண்டர் தான் வந்து காப்பாத்தணும்.
என்ன? நான் தான் அவனோட அண்ணா. நான் எப்படி அவனை மாட்டி விடுவேன்? நீ எதுக்காக இப்படி எல்லாம் உளறிக்கிட்டு இருக்க? ஒரு நிமிஷம் இரு. நீ என்ன சொல்ல வரன்னா, ஹண்டர் விக்கோட டிராப்ல மாட்டிக்கிட்டான், நான் போய் அவனை காப்பாத்தணும், அப்படிதானே?
ஆமா, அதேதான்.
பெரிய அறிவாளின்னு நான் தேவையில்லாம தப்பு கணக்கு போட்டுட்டேன். நீ வேணும்னா உன்னோட பேரை மாத்திக்க. சரி, சீக்கிரமா எங்கன்னு காட்டு.
என்ன பண்ணனு என்கிட்ட சொல்லாத. அங்க பாத்தியா மேகம்லாம் எவ்வளவு அழகா இருக்கு.
உனக்கு வழி தெரியுமானே தெரியல.
டேய், அவன் என்னடா இன்னும் காணோம்? உங்க அண்ணனும் பயந்து போய் எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கிட்டானா?
நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் வாய மூடுறீங்களோ? எங்க அண்ணன் சீக்கிரமா வந்துருவான்.
நீ முதல்ல வாய மூடு. ராஜா கிட்ட இப்படிதான் பேசுவாங்களா?
இவனா கிங், இவன் வேஸ்ட்.
பப்ளு,
அண்ணா, உன்னை பார்த்ததுல எனக்கு சந்தோஷம்.
நல்ல வேலையா ஹண்டர் விக் வரதுக்கு முன்னாடி நான் வந்துட்டேன். அவன் எல்லா இடத்துலயும் டிராப்ஸ் வச்சிருக்கான்.
முதல்ல நீ எங்களை இங்கிருந்து வெளியேடுடா அண்ணா.
இது ரொம்ப வித்தியாசமா இருக்கே. ஒரு ஐடியா.
டேய் அண்ணா, அதை வச்சு நீ என்னடா பண்ண போற?
வெயிட் பண்ணு, புரியும்.
நாம தப்பிச்சிட்டோம். நான் தான் சொன்னேன்ல, எங்க அண்ணன் காப்பாத்திருவான்னு. அவன் தான் பெஸ்ட்.
ஓ ஓ.
சரி, நீ இவ்வளவு நேரம் எங்க போயிருந்த?
பரவாயில்ல, இருக்கட்டும். நீ என்னோட நல்ல நண்பன். இங்க இருந்து சீக்கிரமா ஓடிடணும். இங்க ஹண்டர் வீக் வரத பார்த்தேன். வாங்க போயிடலாம்.
நிஜமாவா? டேய் அண்ணா வாடா, நம்ம ஓடிடலாம்.
தம்பி ஒரு நிமிஷம் இரு. ஓ, என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு.
எனக்கு ஒன்றும் புரியலையே. ட்ராப்பெல்லாம் யூஸ் ஆகிருக்கு, ஆனால் யாருமே மாட்டலையே. அந்த பயலுங்க இதில் ஏதாவது மேஜிக் பண்ணுறாங்களா? என்னோட அயன் கேஜுக்கு என்னடா ஆச்சு? எனக்கு நல்லா தெரியும்டா, இது எல்லாமே அந்த குண்டனுங்க வேலையாக தான் இருக்கணும். அடே உங்களா, என்ன நடந்துகிட்டு இருக்கு? என்ன ஏன் இப்படி?
லாகர் வீக், நீ பண்ணது உனக்கே திரும்ப வந்துருச்சா?
அடே உங்களடானு.
வா தம்பி, நம்ம போலாம். விக்கு சாரு கஷ்டப்பட்டு ட்ராப் எல்லாம் போட்டிருக்காரு, ரெஸ்ட் எடுக்கட்டும்.
அடே நில்லுங்கடா, என்னைக்காச்சும் ஒரு நாள் என்கிட்ட மாட்டுக்குவீங்கடா.
எவ்வளவு அழகான பைன் கோன். இப்படி நான் உன்னை பார்த்ததே இல்ல. எங்க போயிட்ட நீ? என் கையில தானே இருந்த. ஹேய், என்கிட்ட திரும்பி வந்துடு.
எவ்வளோ கூப்பிடா சாமி. என்னதுடா இது? ஐயா, குழந்தையா இருக்க போய் எடுத்த போட்டோஸு. நான் ரொம்ப அழகா இருக்கேன்ல, நான் ஒரு பெரிய மாடலா இருக்கணும்னு எங்க அம்மா சொல்லுவாங்க. எனக்கு அப்பவே டெடி பேர்ஸே பிடிக்காது. எனக்கு இப்பவும் கூட பியர்ஸை கண்டாலே பிடிக்காது. இது என்னோட ஹே, இது என்னோட ஃபேவரட் மாஸ்காச்சே.
நில்லு, ஒழுங்கா திரும்ப வந்துடு, வந்துடு. பரவாயில்லையே, சொல்ற பேச்சு கேக்குறியே. உன்னை நான் எங்க வீட்டுக்கு கொண்டுட்டு போக போறேன். வா, நம்ம போலாம். அது ஒரு கொடூரமான நரி, ஓடு.
அடச்ச காத்தே வர மாட்டேங்குது.
காப்பாத்துங்க. ஏய் பப்ளு, எழுந்துரு. ஏய் நீயாச்சும் எழுந்துரு. அங்க ஒரு பெரிய நரி இருக்கு. சீக்கிரம் ரெண்டு பேரும் என் கூட வாங்க. எந்திரிக்க போறீங்களா இல்லையா? அவனை எப்படியாவது நம்ம தடுத்தே ஆகணும், சரியா?
நீ என்ன சொல்ற?
உண்மைதான்.
இந்த காட்டுல எப்படா நரியெல்லாம் இங்க வந்திருக்கு?
உண்மைதான்.
நான் என் பையன் தேடும் போது ரெண்டு முட்டைக்கண்ணையும் பார்த்தேன். அது சரி, என் பையன் எங்க போச்சுன்னு தெரியலையே. ஹே, அதை நான் எப்படி கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சேன் தெரியுமா? அது எனக்கு திரும்ப வேணும். நீங்க ரெண்டு பேரும் எனக்கு உதவி செய்வீங்கன்னு தெரியும். ஹேய், நான் உங்களுக்கு சொன்னது கொஞ்சம் புரிஞ்சுதா?
பைன்கோனா?
நீங்க வரலன்னா அந்த நரி என்ன சாப்பிடணும்.
சரி சரி, நாங்க உதவி செய்யறோம்.
நிஜமாவா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இதான நீ தேடின பைன்கோன்?
இல்லவே இல்ல.
இதுவா?
இல்ல, இது ரொம்ப சின்னதா இருக்கு.
அது சரி, மணிக்கணக்கா சுத்தியும் கிடைக்கல.
ஆ ஓ ஆ ஆ ஆ
ஏய், இதுவான்னு பாரு.
இல்ல, அது ரொம்ப பெருசு, ரொம்ப பெருசு.
டேய் அண்ணா, அவன் இதை எங்க இருந்து பிடிச்சான்னு தெரியல, நம்ம உயிரை வாங்குறோம்.
ஹேய், ரெண்டு பேரும் இங்க வாங்க.
இப்போ நான் இதை ஈஸியா வெளியே எடுத்துருவனே.
அந்த கொடூரமான நரி.
அப்படின்னா நிஜமாவே இங்க நரி இருக்கா?
நான் எல்லாத்தையுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டேனே, என்னால சுத்தமா முடியல. நான் உன்னை இழுத்து இழுத்து டயர்ட் ஆகிவிட்டேன். உன்னை ஒரே அடியா வெட்டி தள்ளி போடுற இரு.
அவன் வந்துட்டான் வந்துட்டான். வாங்க, நம்ம ஓடிடலாம். ஏய் கைஸ், பாத்து.
என்ன நேரமோ தெரியலையே, எதுவுமே வேலை செய்ய மாட்டேங்குதே.
அந்த நரி
வாங்க, நீங்களாம் இங்க எப்ப வந்தீங்க? எங்கடா ஓடுறீங்க? ஒழுங்கா இங்க வந்துருக்கடா.
என்னோட பைன் கோன் நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஆ
இல்ல,
ஓரன்,
என்னது இது?
இரு, நீ போய் அவகிட்ட மாட்ட போறியா? பிளான் இல்லாம எதையும் நாம செய்யக்கூடாது.
இங்க ஏன் நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. இந்த பைன் கோட் நல்லா இருக்கே. இந்த மாதிரி ஒரு பெரிய பைன் கோடு நான் பார்த்ததே இல்லையே. அப்போ இது என்னோடது.
அண்ணா, நம்ம ஏதாவது பண்ணியே ஆகணும். அப்படி இல்லைன்னா அவன் அணில் கபாப் ஆயிடுவான்.
எனக்கு புரியுது. வேம்பயர்ஸ்லாம் எந்த மாதிரி வேலை பண்ணுமோ அதே மாதிரி தான் நரிகளும் பண்ணும். என்ன நான் சொல்றது?
நிஜமாவா? சரி, ஓகே,
பார்க்க இது ரொம்ப அழகா இருக்குல்ல? ஆஹா, சூப்பரா.
ஓ, ஏய்,
ஹேய், எழுந்திருச்சிட்டியா நீ? Good morning.
கொடூரமான நரி.
என்ன பார்த்து எதுக்கு கத்துறான்? அதுவும் நரின்னு இவன் உளறிக்கிட்டு இருக்கான். ஓஹோ, இந்த மாஸ்க் பார்த்து உளறானா? அப்பனா நம்ம வேலையை காட்ட வேண்டியதுதான்.
நான் வந்துட்டேன்.
இத பண்ண நீ ரெடியா இருக்கியாடா தம்பி?
ரெடியா இருக்க. டேய் அண்ணா, இது வேலை செய்யுமா? நீ சொன்ன சரியா தாண்டா இருக்கும் அண்ணா.
சரி, இப்போ நாம போராடுறதுக்கான நேரம் வந்துடுச்சு.
எங்களுக்கு பயம்னா என்னன்னு தெரியாது. டேய் அண்ணா, என்னை விட்டுட்டு ஓடாத. ஹாச்சும் ஹாச்சும்.
இப்போ நீங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா என்னை தேடி வந்தே ஆகணும்டா. இல்லடா நான் உங்களை தேடி கண்டிப்பா வருவேன்டா. அறிவு கட்ட கரடுகளா.
ஏய், இங்க பாரு, யாரும் அங்க இல்ல.
அது ஓரன்.
தம்பி, சீக்கிரமா போய் அவனை வெளியே கொண்டுட்டு வா.
ஓரன், ஓரன், எந்திரிடா. என்னாச்சு? என்கிட்ட பேசு. உனக்கு ஒன்னும் ஆகலையே ஓரன்?
Hi bro. அவன் இங்க தான் இருக்கான், அவன் இங்க தான் இருக்கான். என்ன சாப்பிட போறான், என்ன சாப்பிட போறான்.
நீ இனிமே கவலைப்பட வேண்டாம், நாங்க தான் வந்துட்டோம்ல.
என்னடா நடக்குதுங்க? யார முதல்ல சாப்பிடலான்னு தான் நான் இப்போ யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஏய், அது என்னோட பைன்கோன். எவ்வளவு தைரியம் இருந்தா அதை கழுத்த மாட்டிருப்ப.
ஓரன், கொஞ்ச நேரம் பேசாம இரு.
எஸ்கேப் ஆடா நீங்க, இதுக்கப்புறம் முடியாதுடா.
அந்த மிருகம் ரொம்ப கொடூரமா இருக்கு.
ஓ,
சீக்கிரம் தம்பி, அந்த பூண்டை தூக்கி போடு.
ஓகே.
நான் சொன்னல, அது வேலை செய்து பாரு.
வேண்டாம், நிறுத்துங்க.
இந்தா வாங்கிக்கோ. நான் அவனை பிடிச்சிட்டேன்.
ஹேய், என் பைக்கோன் இதோ வந்துட்டேன். எனக்கு இந்த பைக்கோன் வேணும். ஏய், ஆஹா ஆஹா.
டேய் தம்பி, இன்னும் பூண்டை தூக்கி போடு.
எல்லாம் காலி.
இந்த பைத்தியம் தானா போய் மாட்டிக்கிச்சு.
அவனே போய் மாட்டிக்கிட்டான்.
வாங்க, நாம அதுல இருந்து இழுத்து அவனை வெறுப்பேத்தலாம்.
ஓகே.
ம் ம் லாககேக்கா.
இது ஒரு கெட்ட ஸ்கூபி டூ எபிசோடு மாதிரி இருக்கு.
ஹேய், ஐடியா.
ஐயோ, என் தலை வலிக்குது. கொடூரமான நரி.
ஹே, அவன் எவ்வளவு வேகமா ஓடுறா பாரு. ஆஹாஹா, அவன் ஓடுற ஓட்டத்துக்கு திரும்ப வர மாட்டான்.
அவன் ஓடுற ஓட்டத்துக்கு திரும்ப வரமாட்டான்.
<laughs>